உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
அவருக்கு நிக்கிறோம். அதான் எங்களோட விசுவாசம்.
புடிங்க. ஒரு வருஷம் கழிச்சு தலைப்படம் வருது இல்லையா? ஒன்றரை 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 வருஷம் கழிச்சு வருது இல்லையா?
வேற லெவல்.
ஒரு பதில் மட்டும் கரெக்டா சொல்லிருக்கலாம்.
அதுக்கு ஒரே ஒரு பதில் சொல்றேன் கேட்டுங்க. அஜித் தலை வந்து போட்டோல பாக்குறோட ஸ்கிரீன்ல பாக்குற நாளைக்கு அதே போதும் எங்களுக்கு.
ஓகே, லேட் நைட் ஆயிடுச்சு, இந்த வீட்டுக்கு போலையா?
தலையை பாக்குறதுக்கு இதாங்க வீடு.
எனக்கு இரவும் கிடையாது பகலும் கிடையாது, எல்லாம் ஒரே நாள் தான்.
ஆ,
வீட்டுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது தலை படம் பார்க்காம.
உனக்கு எப்ப இருந்து தலையை பிடிக்கும்?
எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து தலையை தான்.
நூறு நாள் ஓடுமா ஓடாதா?
கேட்ட கேள்வி தப்பு, கண்டிப்பா ஓடும்.
ரெண்டு பேர் காம்போல நாலாவது படம் வருது. தலை வேற எந்த டேரக்டர் கூடயும் இணையல, இப்பதான் நாலாவது படம் இணைஞ்சிருக்காரு. இப்போ காம்போ எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க இந்த படத்துல?
வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும்.
இல்ல, வீரமுக்கு அப்புறம் இப்ப வில்லேஜ் சப்ஜெக்ட் மறுபடியும் செகண்ட் டைம் அவங்க பண்றாங்க ரெண்டு பேரும் காம்போல. ஸோ வீரம் பார்ட் டூ மாதிரி இருக்குமா, வித்தியாசமா இருக்குமா? என்ன ரெண்டு கெட்டப்,
தலைய சொல்லி
தலையோட ரெண்டு கெட்டப், தலையோட ரெண்டு கெட்டப் பத்தி பேசுங்க.
இந்த கதையெல்லாம் வில்லனான் இருக்காரு, அது ஒரு ஒண்ணு போதும் எங்களுக்கு, வேற எல்லாம் எதுவும் தேவையில்லை.
அப்ப ஹீரோவா ஹீரோவா இருப்பாரா வில்லனா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
தூக்கத்துறை சின்ன கெட்டப்ல ஹீரோவா இருப்பாரு, பெரிய கெட்டப்ல வில்லனா இருப்பாரு.
ரைட்டு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.